என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் என்னுடைய வார்த்தைகளை நீ ஒரு நிமிடம் நின்று என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்வாயானால் சர்வ நிச்சயமாக உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற இரண்டு நல்ல செய்தி உன் கைகளில் கிடைக்கும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை இன்னமும் நீ தெரிந்து கொள்ளாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வராகி என்னிடத்திலிருந்து நீ பெற்றுக்கொள்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் உன்னை கைவிட்டாலும் சரி, யார் உன்னை கைவிடவில்லை என்றாலும் சரி, உன் அம்மா ஒரு பொழுதும் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். ஆபத்து நேரத்தில் கை கொடுத்து உன்னை தூக்கி விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான எதிர்காலத்தையும் நான் உருவாக்கி கொடுக்கிறேன். நல்ல மனநிலையோடு நீ இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்தமான சந்தோஷங்களையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நானாகவே நினைத்து கொள்கிறேன், என் குழந்தை எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறது என்று. என் குழந்தையே, அதைத்தான் உன்னிடத்திலும் எதிர்பார்க்கின்றேன். எப்பொழுதும் சந்தோஷமாக நீ இருக்கிறேன் என்று சொல்வதை. இன்னல்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் இல்லாத வாழ்க்கை என்று இங்கு யாருக்கும் எதுவும் கிடையாது. ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றது இந்த வாழ்க்கை. ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கு புது புது அனுபவங்களை கொடுக்கின்றது. ஒவ்வொரு பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு புது புது அனுபவத்தை மட்டுமல்லாமல் புதுமையான பல முயற்சிகளையும் உன்னை எடுக்க வைக்கின்றது. இவ்வளவுதான் வாழ்க்கை என்று சொல்லி முடிந்து விட்டது என்று ஒரு மூலையில் உட்கார நினைத்த உன்னை இந்த வராகி மீண்டும் உயிர்ப்போடு எழுந்திருக்கச் செய்திருக்கின்றேன். மீண்டும் உயிர்ப்போடு உன்னை வாழ வைக்க நினைத்திருக்கிறேன். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உன் புரிதலாக இருக்கும் பட்சத்தில் அவை எல்லாமும் என்றோ என்றென்றோ இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நொடி முதல் நான் உன் கண் முன்னால் வந்து நிற்பதை இனி யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வராகி நான் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் மாற முடியாத விஷயங்கள் என்று எதுவுமே கிடையாது. நீ என்ன நடத்துகிறாய், ஏது நடத்துகிறாய் என்பது நிச்சயமாக நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நீ நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் சரியாக எண்ணிக்கொண்டிருந்தோமானால் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்க முடியும். அதாவது நீயும் உன் அம்மா எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். ஒரு தோல்வியை கண்டவுடன் துவண்டு போகாமல் இதற்கு பின்னால் தான் வெற்றி ஒளிந்து கிடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அடுத்தது என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு என்னவாக மாறியிருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நல்ல நேரம் என்பது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு அத்தனை சுலபமாக கிடைத்து விடுவது கிடையாது. ஒவ்வொருவருக்கான நல்ல நேரமும் அவரவர் மனசாட்சியை பொறுத்து அவர்களுக்கு கிடைக்கும். மனதில் நல்ல எண்ணங்களும் யார் வாழ்க்கையையும் கெடுக்காத குணமும் ஒருவருக்குள் இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் அவர்களை ஏமாற்றிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நிலை நிச்சயமாக மாறும். இந்த சூழ்நிலை நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொடுக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை உனக்கு நிகழ்த்தி கொடுக்கும். அப்படி நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக தெய்வத்தை உணர்ந்து கொள்வாய். மேலும் மேலும் இந்த தெய்வத்திடமிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்துவிட்டது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன உண்மைகளை எல்லாம் தெரியப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் அம்மா நான் உன் முன்னிலையில் அவ்வளவு எளிதாக வந்துவிடவில்லை. உன்னுடைய முயற்சிக்கான பலனாகத்தான் நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் நமக்கான வெற்றி தடைபட்டு காலதாமதத்தை உருவாக்கும். அதனால் எந்த இடத்திலும் நீ மற்றவர்களுக்கு உன்னுடைய இடத்தில் இடம் கொடுத்து விடாமல் உனக்கான நம்பிக்கையினால் இதையெல்லாம் நீ உறுதியாக பெறத் தொடங்கிவிட்டால் அது போதும்.
இவை எல்லாமும் உனக்கு ஒரு பொழுதும் நிரந்தரம் கிடையாது. எந்த விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உறுதியானதும் கிடையாது. எல்லாமுமே மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். எல்லா விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, முதலில் இந்த வாழ்க்கை சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று கற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் உயர்வான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை உணர்ந்து இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற நம்பிக்கைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து ஒவ்வொரு வெற்றியையும் நீ பெற முயற்சி செய்த பொழுது அந்த நேரம் உன்னை நான் நிச்சயமாக நல்ல விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து உன் வழியை நல் நேரத்தில் நல்ல பாதைக்கு அழைத்துச் சென்றேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வெற்றி உனக்கு கிடைத்து விட்டதே என்று சொல்லி உன் வாழ்க்கையின் அத்தனை விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் வாழ்கின்ற நேரம் உனக்கு வாழ்க்கையின் இரட்டிப்பு நற்செய்தி வந்திருக்கிறது என்பது நிச்சயமாக மிகுதியான நெருடலை உனக்குள் கொடுத்ததை என்னால் உணர முடிகின்றது. என் நேரமும் கஷ்டமும் கண்ணீரும் கவலையுமாக இருக்கின்ற என் வாழ்க்கையில் சிறிது புன்னகையை கொடு என்று சொல்லி அந்த புன்னகையை நான் அப்படியே விட்டு விட்டதுதான் இங்கு மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். இந்த புன்னகை இனி எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்க வேண்டும். உன் புன்னகைகள் உன் வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும். அதற்கு என் குழந்தை மனதளவில் நீ தயாராக இருக்க வேண்டும். நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதை சொல்ல நினைத்தாலும் அதிலிருந்து நீ அடையக்கூடிய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எந்த நேரத்தில் எங்கிருந்து யாரால் எந்த வெற்றி கிடைக்கும் என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. நமக்கான உண்மைகளையும் நமக்கான நன்மைகளையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு இழக்கச் செய்த விஷயங்கள் நிறைய இருக்கின்றது. இந்த வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி வைத்த விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் உணர்ந்து நீ பெற வேண்டிய உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து விட்டாலும் அது போதும். நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். சர்வ நிச்சயமான அன்பு, சர்வ நிச்சயமான சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுக்க நினைக்கின்றேன். இரண்டு நல்ல செய்தி என் பிள்ளைக்கு போதாது. அத்தனை நல்ல செய்திகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து நான் கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றேன். என் குழந்தையே, முதலாவதான நல்ல செய்தி என்ன தெரியுமா? நீ இப்பொழுது ஒரு விஷயத்தை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கின்றாய். இந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய வெற்றி கிடைக்கும். அதுபோலத்தான் இன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷத்தையே கிடைத்தாலும் அனுபவிக்க முடியாமல் தயங்கி நிற்பவர்கள் எத்தனையோ பேர். அதில் உன் வாழ்க்கையும் அடங்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நான் உன் முன்னால் நின்று உனக்கு சந்தோஷங்களை எல்லாம் அள்ளித்தரும் பொழுது அந்த சந்தோஷம் என்னவென்பதனை பற்றி யோசிக்காமல் நம் தாயானவள் நமக்கு எப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுத்தாலும் அதனை நாம் முழுமையாக பெற்றுக்கொள்வோம் என்று நீ நம்பும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயத்தையும் உன் கண் முன்னால் கொடுக்கும். உன்னை இந்த சூழ்நிலையில் எல்லாவற்றையும் கடந்து வாழச் சொல்லி உனக்குள் மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். நடந்து முடிந்தது எல்லாம் முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல உனக்கு மாறத்தான் போகின்றது. நீ எடுத்து வைத்திருக்கின்ற உன்னுடைய தொழிலில் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உன் கரம் பற்றி உன்னை அழைத்துச் செல்கின்றேன். தீய சக்திகளும் தீய விஷயங்களும் இங்கு அதிகமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இவை எல்லாவற்றையும் தாண்டித்தான் உன்னை ஒரு வாழ்க்கையை பார்த்து நான் அமர்த்தி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. வராகி எந்த ஒரு விஷயத்தையுமே யோசித்து செய்வது கிடையாது.
எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுடைய யோசனைகளினால் நீ நிச்சயமாக வெற்றி பெற்றதாக சரித்திரமாக இனி இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இதுவரையிலும் கடந்து வந்தது வேறு, இனி கடக்கப் போவது வேறு. இதுவரையிலும் நீ பெய்கின்ற மழையில் நனைந்து வந்து கொண்டிருந்தாய். குடை பிடிக்க கூட யாரும் இல்லை, கையில் குடையும் இல்லை. ஆனால் இப்பொழுது உன் தாயானவள் உன்னை வழி நடத்துகின்றேன். உனக்காக உன்னோடு பயணிக்கின்றேன். ஏன் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? இந்த மலையில் உனக்கு நான் குடைபிடித்து உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் உன் தாயானவள் நான் பொறுப்பெடுத்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த வெற்றியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கப் போகிறேன் என்பதனை மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எதையுமே இழந்து விட்டதை எண்ணி வருத்தப்படாதே. அதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மிகப்பெரிய வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ உணர்ந்து விட்டால் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் கொடுப்பதும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதும் உன்னோடு இருந்து உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எப்பேற்பட்ட இன்னல்களுக்கும் உன்னை ஆளாக்கி இந்த வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள். எல்லாமுமே ஒரு நாள் மாறும் அல்லவா? என் வாழ்க்கையிலும் அப்படித்தான் பல மாற்றங்கள் நடந்துவிட்டது. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிகப்பெரிய அளவில் இந்த வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்க தயாராகிவிட்டது. நல்ல பிள்ளையாக அம்மாவின் கரம் பிடித்து முன்னேறி வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.